அவ்வளவு செலவு. கௌரவம், நம்மளை கௌரவமா எல்லாரும் நினைக்கணும், அதுக்காக இவ்வளவு செலவு. இதுக்காகவே உழைக்கணும். உழைக்க முடியாதவன் ஏமாத்தணும். இதுதானே உலகம். அதைத்தான் சொல்றாரு. நான் உன்னை அறிந்து கொண்டு உன்னை தேடி உணர்ந்து நான் உள் வியந்து அலறி உள் உருகணும்.
ಕೈ ನೊಪ್ಪಲ ಆಯ್ತು ಫೋನ್ ಇಡ್ದು ಅಂದನ್ನೇ ಹಿಡಿಬೇಕು ತಾನೆ.
அப்படியெல்லாம் செய்யாமல் இந்த உலக வாழ்க்கைக்காக நான் உழைத்து கொண்டே இருக்கிறேன், உழைத்தனே என்று சொல்கிறார்.
ನಮ್ಮ
அடுத்த பாட்டு.
ಆ
ನಮ್ಮ ಹೋಗ್ತಮ್ಮ.
உழைதரு நோக்கியரு கொங்கை பலா பழத்தி ஈயின் ஒப்பாய் விழை தருவேனை விடுதி கண்டாய்.
ಹೆಂಗೋ
இதுவும் முன்னால சொன்ன ஒரு உபச்சாரமா தான் எடுத்துக்கிறோம்.
అందరిನೇ ಹಿಡಿಂడి ಅಲ್ಲಿಕೋ
ಕೊಟಾಯಿ ಬಂದೆ.
அது தவறான பெண்களிடத்துல நான் ஈர்க்கப்படுகிறேங்கிற அதுக்கு ஒரு ஓவை சொல்லுகிறார்.
ಇಂಜಿನಲ್ಲಿ ಕೈ
ಇಂದೇ ಇಂದೇ ಹಿಡ್ದುಂಡು ಅಲ್ಲಿ ಕೊಟಾಯಿ ಬಾ.
பலாப்பழத்தி ஈயின் ஒப்பாய். இப்ப நம்ம காலத்துல பலாப்பழம் சீசன் வந்துடுச்சு.
ಇಲ್ಲಿ ಯಾರು?
ಮಿಸ್.
பலாப்பழம் விற்கிற இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈ கூட்டம் அதிகமாக. அப்ப பலாப்பழத்தை நோக்கி ஈ மொய்ப்பது போல தவறான பெண்களை நோக்கி நான் செல்லுகிறேன் என்று சொல்கிறார். இது உபச்சாரம், உண்மை அல்ல. அப்படி விடை தருவேனே, அதுல எனக்கு விருப்பம் இருக்கு, அப்படிப்பட்ட என்னை விடுதி கண்டாய் விட்டு விடுவாயா என்று கேட்கிறார். விடின், நீ ஒரு கால் விட்டுட்டுன்னு வச்சுக்கோ. இப்ப பாருங்க, மாணிக்க வாசகர் ஒரு சராசரி மனிதனை போல பேசுகிறார். நான் உன்கிட்ட கேட்பேன், நீ கொடுக்கணும், கொடுக்கலன்னா நான் உன்னை திட்டுவேன். இதான உலகம். கேட்டது கொடுக்கலன்னா கோபம் வந்து திட்டம் இல்லை உலகத்துல. அதே மாதிரி இங்க பேசுற, பெருமானே நான் இந்த நிலையில இருக்கிறேன், என்னை நீ விட்டுடக்கூடாது. ஒரு கால் விட்டுட்டுன்னு வச்சுக்கோ, உன்னை நான் சும்மா விட மாட்டேன். திட்டு திட்டுன்னு திட்டுவாங்க. எப்படியெல்லாம் திட்டுவேன்னு சொல்லியே கேட்கிற. வேலை நஞ்சுன் மழை தரு கண்டன். எப்படி திட்டுவேன்? கடல்ல எழுந்த விஷத்தை குடிச்சவன் யாவன், அப்படி திட்டுவாங்கிற. குணமிலி, அவன் நல்லவனே கிடையாதுன்னு திட்டுவேன். மானிடன், ஒரு மனிதனை போல நடந்து கொள்கிறான், இறைவனை போல அவன் நடந்து கொள்வதே இல்லை, அப்படின்லாம் திட்டுவாங்கிறாரு. அப்புறம் தேய் மதியன், அறிவு கெட்டவன்னு திட்டுவாங்கிறார். தேய் மதியன்னா நீங்க அதாவது இந்த என்ன வளர்விரை தேய் அந்த கருத்துல சொல்ல, மதியனா இந்த இடத்துல அறிவுன்னு அர்த்தம், நிலவுன்னு அர்த்தம் பண்ணக்கூடாது.
அறிவு.
தேய் மதியன், அறிவு கெட்டவன், அறிவுல குறைஞ்சவன்னு திட்டுவாங்கிறார்.
அறிவு இல்லாதவன்.
தேய் மதியன். பழைதரு மாவரன் அப்படிங்கிற, பழைதரு மாபரன்கிற, இது ரெண்டு பொருள் சொல்லுகிறார். மாபரன்னா ரொம்ப வேளாவன், அது உண்மை கருத்து. ஆனா இந்த இடத்துல இரட்டொரு மொழிகள் அடிப்படையில இறைவனை திட்டுகின்ற வகையில வேறொரு அர்த்தத்தில் சொல்கிறார். பழைதரு மாபரன் என்றால் பழங்கள் விற்கக்கூடிய அந்நியன்கிறார்.
இப்படிலாம் உன்னை திட்டுவேன் என்று என்று அறைவேன் பழிப்பினையேங்கிற, உனக்கு தான் பழி, எனக்கு பழி இல்லைங்கிற. இது சாதாரண உலகில் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் செய்வது போல அருளில் இருக்கக்கூடிய நானும் செய்வேன் என்று சொல்லுகிறார். இதெல்லாம் கருத்து என்னன்னா, மேலோட்டமா பார்த்தீங்கன்னா நமக்கு கஷ்டமா இருக்கும். என்ன சார் மாணிக்கவாசகர் இவ்வளவு கீழே கூட இறங்கிட்டு வாரா அப்படின்னு. அது கருத்து அல்ல. என்ன சொல்றாரு? உன்னை திருவடியை அடையணும், நீ தாமதப்படுத்த தாமதப்படுத்த என்னால தாங்க முடியல, அப்ப அந்த வேகத்துல இதெல்லாம் பேசுவாங்கிற. அப்படி எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர மணிவாசகர் சராசரி மனிதனைப் போல ரொம்ப குறைவான ஆளு அப்படின்லாம் கருதக்கூடாது. 47வது பாட்டுல பழிப்பில் என் பாத பழந்தொழும்பு எய்தி விழ பழித்து விழித்திருந்தேனை விடுதி கண்டாய் என்று பேசுகிறார். பழிப்பு இல் நின் பாத பழந்தொழும்பு எய்தி என்று பேசுகிறார். இதெல்லாம் ரொம்ப அரிய கருத்துக்கள். அதாவது இப்போ முன்பாட்டில் தானே திட்டு திட்டு திட்டினாரு. இப்ப என்ன சொல்றாரு? இறைவனுடைய பாதம் இருக்குது, திருவடி இருக்கிறதே, அது பழிப்பியில் பாதம்ங்கிறார். எந்த பழிக்கும் ஆளாகாத பாதம்னு இங்க சொல்றாரு. முதல் பாட்டுல திட்டு திட்டு திட்டுறாரு.
திட்ட வந்துடுறேன்.
அப்போ இடம் நோக்கி நம்ம பொருள் கொள்ளணும். அப்போ பழிப்பில் என் பாதம் என்பது என்ன கருத்து அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளணும். இதெல்லாம் உயர்ந்த செய்திகள், நுட்பமான செய்திகள். எப்படி சார் பழிப்பு இல்லாத திருவடியை உடையவனாக இருக்கிறான்? இப்ப அவன் தானே நமக்கு இன்பத்தை கொடுக்கறான், சந்தேகம் இல்லை. துன்பத்தை கொடுக்கிறவன் யாரு? அவன் தான் துன்பத்தை கொடுக்குறான். அப்ப இன்பத்தையும் கொடுக்குறான் துன்பத்தையும் கொடுக்குறான்னா இப்ப அவனை நம்ம பழி உடையவன் என்று சொல்லலாமா வேண்டாமா? சொல்லலாம். அப்படி ஒன்று கருத்து வருகிறது. ஆனா மாணிக்கவாசகர் என்ன சொல்றாரு? பழிப்பே இல்லாத பாதங்கிறார். அப்படின்னு சொல்றாரு, அப்படின்னு சொல்றாரு. இப்ப சொல்லுகின்ற போது அவருடைய பொருளை உணர்ந்து கொள்ளணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ இந்த கருத்தை நம்ம நன்றாக விளங்கிக் கொள்ளணும். எப்படி விளங்கிக் கொள்வதுன்னா, இன்பத்தை கொடுக்கறான், எதுக்கு கொடுக்கறான், எப்படி கொடுக்கறான், ஏன் கொடுக்கறான்? வினைப்பயன். ரைட், வினைப்பயன். அந்தந்த ஆன்மா செய்த வினையின் பயனை அவன் தான் கொடுக்கிறான். ஏன் நாம எடுத்துக்கொள்ள முடியாதா? நாம செய்த வினையின் பயனை நாம எடுத்துக்கொள்ளக்கூடாதா? எடுத்துக்கலாமா? அப்படி ஒரு உரிமையை சுதந்திரத்தை கொடுத்தா நாம என்ன பண்ணுவோம்?
முன்ன மூதாட்டி
என்ன உங்களை விளங்குவதற்காக ஒரு கதை சொல்றேங்க.
வினயை மட்டும்
எல்லாம் பல நுட்பங்களை தெரிந்துக்கணும். இதெல்லாம் எங்களுடைய முன்னோர்கள் காலத்துல நடந்ததாக நான் கேள்விப்பட்டது. பல தலைமுறைக்கு முந்தி கூட்டு குடும்பம். கூட்டு குடும்பம்னா இப்ப நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை.
அண்ணன் தம்பி
கூட்டு குடும்பம்னா எப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம உயிருக்கு வந்து 7 என்ன உண்டு, 7 தலைமுறை. என்னென்ன தலைமுறை? 7 தலைமுறை.
அது அல்ல
அப்பா பாட்டன் பூட்டன்
அப்படி சொல்லுங்க.
பாட்டன் பூட்டன்.
பேரன், பேரனுடைய அப்பன் யாரு?
மகன் மகன் மகன்.
பேரனுக்கு அப்ப மகன்.
அப்புறம் தான்
மகன் இல்லாம பேரன் வந்துருவானா?
நீங்க கேளுங்க, மேல வருவாங்க.
பேரன் மகன், மகனோட அப்பா யாரு?
அப்பா.
அப்பா. அப்பாவோட அப்பா யாரு?
தாத்தா.
தாத்தா. தாத்தாவோட அப்பா யாரு?
பெரிய தாத்தா. பூட்டன் பூட்டன் முப்பாட்டன்.
முப்பாட்டன். முப்பாட்டனுடைய அப்பா யாரு?
பூட்டன்.
பூட்டன். பூட்டனுடைய அப்பா யாரு? ஓட்டன்.
ஓட்டன் ஓட்டன்.
7 தலைமுறை தெரியுதா? அதாவது ஓட்டன், பூட்டன், முப்பாட்டன், பாட்டன், தந்தை, மகன், பெயரன்.
ஆஹா, 7 தலைமுறை தான்.
இந்த 7 தலைமுறையும் ஒன்றாக வாழ்ந்த ஒரு காலம். என்ன ஆச்சரியமா இருக்க?
ஆமா,
இன்னைக்கு அப்படி இருந்ததுன்னு வச்சுங்க, நம்முடைய முப்பாட்டனும் பூட்டனும் ஓட்டனும் சாகாம நம்ம வீட்டுல இருந்தா நாம அன்பு செலுத்துவோமா இல்ல வம்பு பண்ணுவோம்?
நல்லா இருந்தா நல்லா வச்சிருப்போம்.
வம்பு தான் பண்ணுவோம்.
நம்ம காலம் அதனால அவர்களெல்லாம் இருக்கிறது இல்லை, எல்லாம் போயிட்டாங்க. ஆனா பழைய காலத்துல அப்படி உண்டு. ஒரு குறைந்தபட்சம் இப்படி வச்சிங்களேன், முப்பாட்டம் இருக்கிறத வச்சு, முப்பாட்டன் மேல கூட நம்ம முப்பாட்டம் தான் இருக்கிறான். முப்பாட்டன், அவனுடைய மகன் பாட்டன், அவனுடைய மகன் அப்பன், இப்ப அப்பனுக்கு மகன்.
அப்புறம் சொல்லு
இப்ப என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த கூட்டு குடும்பத்துல ஒரே நேரத்துல
ஒரு கருத்து.
பாட்டனும் புள்ள பெத்துக்குவான், மகனும் புள்ள பெத்துக்குவான்
ஐயா, எங்க மாமியார் எப்படி
ஒரே நேரத்துல. இன்னைக்கு அதெல்லாம் அசிங்கம் நினைச்சிட்டு இருக்கிறோம். அப்ப அன்னைக்கு அதெல்லாம் மிகப்பெரிய பேரு.
அம்மாவும் பொண்ணு ஒன்னாவே பண்ணாங்க.
70 வயசு ஆனாலும் புள்ள பெத்துக்கணுங்க, இதுங்க உடம்பு விளங்குதா? இப்ப நமக்கு அந்த கருத்தெல்லாம் மாறி போச்சு. ஏன்னா ஒரு பிள்ளைய பெற்று ஒழுங்கா வளர்க்க முடியாது. நம்ம உடம்பு அப்படி இருக்குது. 7 புள்ள பெற்றாலும் கட்டுக்கொலையாத உடம்பு இருக்கணும் ஒரு காலம் அதெல்லாம்.
மருந்து மாத்திரையிலே போட்டு
இப்ப சொல்ல வந்த செய்தி அது இல்லை. அது என்னன்னு கேட்டா, ஒரே நேரத்துல பாட்டனும் புள்ள பெற்றுக்கிறான், பொண்ணு பெற்றுக்கிறான், அப்பனும் புள்ள பெற்றுக்கிறான். இப்ப 2 பொண்ணுங்களும் வளர்ந்துடுறாங்க. வளர்ந்து என்ன பண்றாங்க, பருவத்துக்கு வந்துடுறாங்க. இப்ப என்ன பண்ணணும், கல்யாணம் பண்ணணும்.
கல்யாணம்.
இப்ப அப்பங்காரன் என்ன பண்றான், தன்னுடைய பொண்ணுக்கு மாப்பிள்ளை தேடிட்டு போறான். ஒரு நல்ல இடத்த பார்த்துறான், நல்ல மாப்பிள்ளை, வசதியான இடம் பார்த்துறான். ஆனா இவனா கல்யாணம் பண்ண முடியுமா? ஏன்னா இவனுக்கு மேல அப்பா அம்மா இருக்கிறான். அவனை கேட்டு அவன் தலைமையில தான் போனான். அவன்கிட்ட போய் சொல்றான், என் பொண்ணுக்கு ஒரு இடம் பார்த்துருக்கிறேன், ரொம்ப அருமையான இடம், நல்ல இடம், நீயும் போய் பார்த்துட்டு நீ மொழி ஓகேன்னு சொல்லிட்டேன்னா கல்யாணம் பண்ணிடலாங்கிறான். அதுக்கு என்னன்னா நான் பார்த்துட்டு இவன் போனான். இவன் போனா அந்த இடத்த பார்த்தோன்னு இது நம்ம பொண்ணுக்கு சரியா இருக்கு.
முடிவு பண்ணிட்டான், தான் முடிவு பேசிட்டு வந்துட்டான். எதுக்கு சொல்ல வந்தேன்னா, வினையின் பயனை நாமே எடுத்து அனுபவிக்கலாம் என்று ஒரு சுதந்திரத்தை பெருமான் கொடுத்தால் நாம் என்ன பண்ணுவோம்? அடுத்தவனுடைய புண்ணியத்தெல்லாம் நாம் எடுத்துக்குவோம், நம்ம பாவத்தெல்லாம் அடுத்தவனுக்கு தள்ளிடுவோம்.
வேணாம்.
அவ்வளவு அறிவு நமக்கு.
எவ்வளோ எண்ணம்
எனவேதான் வினையின் பயனை உயிர்கள் தானாக எடுத்துக்கொள்ள முடியாது. அதெல்லாம் போகட்டும் சார், வேண்டாம். வினை தானா வரக்கூடாதா? ஒரு பசு கூட்டம், பசு மந்தை, ஒரு கன்று தவறி போய்விடுகிறது. அது கத்தி கத்தி தன்னுடைய தாயினுடைய உணர்வு தாய்கிட்ட வந்து சேர்ந்துருது. அது மாதிரி நாம செய்த வினை அதனுடைய பயன் நம்மை தேடிக்கொண்டு வராதானா? வராது. மாடு என்பது உயிர் உள்ளது, வினை என்பது உயிரற்ற சடம். எனவே அதனால முடியாது. நம்ம கிட்ட சுதந்திரத்தை கொடுத்தா நம்ம கண்ணாமண்ணான்னு பண்ணிடுறோம். அதுகிட்ட உரிமை கொடுத்தா அதுக்கு ஆற்றலே கிடையாது. எனவே இறைவன் தான் அதை செய்வான். அவரவர் செய்த வினையின் பயனை அவரவர்க்கு ஊட்டுவான்.
அவரவர் அனுபவிச்சாங்க.
அப்படி ஊட்டுகின்ற பொழுது நாம தீவினை செய்திருந்தால் தீவினையின் பயனாகிய துன்பத்தை தான் நமக்கு ஊட்டுவான். அவன் பொல்லாதவன் இல்லையா? இல்லைங்கிறாரு ஞான சம்பந்தர்.
இல்ல, நம்ம செய்யத்தான் நம்ம சொல்றோம்.
திருச்சிராப்பள்ளி பதிகத்துல என்ன பண்றாரு? நன்று உடையானை தீயது இல்லானை.
நன்றுடைய
இறைவன் தீயவன் இல்லை, அவன் வஞ்சகன் இல்லை, அவன் பாரபட்சம் பார்க்கின்றவன் இல்லை. அவரவர் செய்த வினையை அவர் அவரவருக்கு ஊட்டுகிறான். எதுக்காக? அந்த கேள்வி கேட்கணும். என்ன நம்ம புரிஞ்சுக்கணும்னா, நமக்கு இன்பத்தை ஊட்டிக்கிட்டே இருக்கிறான்.
நீ செய்ய
உலக இன்பத்தை தான், திருவடி இன்பத்தை இல்லை. மாணிக்க வசதியே கொடுக்க மாட்டோம், நம்ம கொடுத்துருவோன்னா என்ன? அதாவது உலகில் இன்பத்தை ஊட்டுகிறான். இந்த உலகில் இன்பம் எவ்வளவு நேரம் நிக்குது? கடைசி வரல இன்பமா இருக்குதா?
யாருக்குமே
கொஞ்ச நேரம். வெயிலுக்கு இதமா ஒரு பழச்சாறு குடிச்சா எவ்வளவு நேரம் அந்த சுகம் இருக்குது?
10 நிமிஷம்.
ஒரு 5 நிமிஷம். அப்புறம் என்னாச்சு? இல்லை. அவன் எவ்வளவு உலகியல் இன்பத்தை ஊட்டினாலும் அந்த இன்பம் நிலைப்பது இல்லை. இது ஆன்மா உணரணும். அப்ப அனுபவிச்சு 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 தான் உணரணும். உணர்ந்தா என்ன ஆகும்? நிலையான இன்பத்தை கொடு என்று கேட்கணும். இப்ப நிலையான இன்பம் எது? இறைவனுடைய திருவடி மட்டுமே நிலையான இன்பம். அப்ப அதை நோக்கி ஆன்மா போகுமா போகாதா? துன்பத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். துன்பத்தை என்ன, துன்பமும் நிலைக்க போறது இல்லை. ஆனா குறைந்த நேரம், அந்த நேரத்தை கூட நம்மளால தாங்க முடியல. நம்முடைய முயற்சியினால் துன்பத்தை போக்கிக் கொள்ள முடியவில்லை. இப்ப யாரால போக்க முடியும்? துன்பமே இல்லாத ஒருத்தனாலதான் துன்பத்தை போக்க முடியும். அது யாருன்னா அவன் அப்பதான் உணர முடியும். இப்ப பெருமான் எதற்காக இன்ப துன்பத்தை ஊட்டுகிறான் என்றால் ஒவ்வொரு ஆன்மாவும் அனுபவத்தினால் உணரணும்.
இன்பம் நிலைத்து இன்பமாக இருக்கணும், துன்பம் என்பது வரவே கூடாது என்ற ஒரு நிலையை ஒருவன் எடுப்பானே என்றால் அவன் இறைவனை சார்வதை தவிர வேறொரு வழி இல்லை. இப்படி நீங்க பார்த்தீங்கன்னா இறைவன் எப்படிப்பட்டவன் என்பது நமக்கு விளங்கிடும். அதைத்தான் இங்க சொல்லுகிறார், பழிப்பில் நின் பாதம். அவனை குறை சொல்ல முடியுமா? இன்பத்தையும் ஊட்டுகிறான், துன்பத்தையும் தருகிறான். அதற்காக அவனை குறை சொல்லிவிட முடியாது. இன்னொரு செய்தி இருக்கிறது, உலகத்துல பார்க்கிறான், நல்லவன் வாழணும், கெட்டவன் அழியணும். ஆனா இப்ப என்ன நடக்குது?
மாறிக்கிட்டு
மாறி நடக்குது. நல்லவன் சாவறான், கெட்டவன் எப்படி இருக்கிறான்? ஜெகஜோதியா இருக்கிறான். இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். இதை பார்த்துட்டு உடனே நாம என்ன முடிவு எடுக்கிறது? தப்பான வழியில போனா தான் வசதியா இருக்க முடியும். அப்படி முடிவு எடுத்துடலாமா? எடுத்துடக்கூடாது. ஏன்? ஒரு பெரிய உண்மையை தெரிஞ்சுக்கணும். வினை எத்தனை வகைப்படும்? 10.
ரெண்டு தான், நல்வினை தீவினை, ரெண்டே ரெண்டு தான்.
அவ்வளவுதான். எத்தனை?
நல்வினை நல்வினை
ரெண்டே ரெண்டு தான். நீங்க கூட என்றீங்களே பாட்டுக்கு, ரெண்டே ரெண்டு வகைதான்.
நல்வினை
ஆனால் எது உண்மை தெரியுமா? வினை ரெண்டு அல்ல, மூன்று வகை. நம்ம அந்த கருத்தெல்லாம் பலருக்கு வழங்காது.
செய்வினை
நல்வினை, தீவினை, மயக்க வினை என்று ஒன்று இருக்கிறது. இதெல்லாம் சித்தாந்தம் தான் சொல்லுது. நல்வினை, தீவினை, மயக்க வினை.
தீவினை மயக்க வினை.
அது எப்படி சார்? நல்லது செய்தா நல்லது கிடைக்கும், அது நல்வினை, இன்பம்.
நல்லது
கெட்டது செய்தா தீவினை, துன்பம் கிடைக்கும், அது தீவினை. ஆனால் சில பேர் இருக்கிறார்கள், நல்லதை நினைப்பார்கள், அதை அடைவதற்காக தவறான செயலை மேற்கொள்ளுவார்கள். அதுதான் மயக்க வினை. எனக்கு பசிக்குது, என் பாக்கெட்ல இருக்கிற காசை எடுத்து கொடுத்து நான் சோறு வாங்கி சாப்பிட்டா அது நியாயம்.
இன்னொருத்தவங்க கேட்டு
அதுக்கு நேர்மாறாக சோறு இருக்கிற இடத்துல போய் எனக்கு உரிமை இல்லாத சோற்றை நானே எடுத்துக்கொண்டேன் என்றால் அது தீவினை. சோறு எனக்கு தேவை, ஆனா எடுக்கிற முறைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுல முறை இருக்கணும், நியாயம் இருக்கணும். இப்படி சில பேர் தவறு செய்கிற சமுதாயத்தை பார்க்கிறாருங்க, இது என்ன அலங்கோலமா இருக்குது, எனவே கொள்ளடி ஏழைகளுக்கு கொடு, இது நல்லதா? ஏழைகளுக்கு கொடு என்பது நல்லது. இன்னொரு வகையில பார்த்தா அதுவே தீயது. அது என்ன காரணம்னு கேட்டா, ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய காலில் நிக்கணும், அதுதான் நிலைக்கும். ஏழைகள் கூட பலரும் பல ஏழைகள் நன்றாக இருக்கிறார்கள், ஏன்னா தன் காலில் நிற்கிறார்கள், எவ்வளவு கிடைக்குதோ அதற்குள்ளாக செலவு செய்கிறார்கள், நன்றாக இருக்கிறார்கள். அதுதான் வேணும். இந்த கருத்தெல்லாம் யாரும் புரிந்து கொள்வதில்லை. வள்ளுவர் நம்முடைய வேதம் சொல்லுகிறது, பணம் சம்பாதிக்கணும், சம்பாதிச்ச பணத்தை எப்படி செலவு பண்றது?
நல்வழியில்
நிறைய பணம் வந்து இஷ்டத்தை செலவு பண்ணுவீங்களா?
வள்ளுவர் சொல்லுகிறார், திருக்குறள் சொல்லுகிறது.
சேமிச்சு
என்ன சொல்லுது? வருவாய் எவ்வளவு வருகிறது என்பதை பற்றி கவலைப்படாதே.
செலவு
ஆகூறு ஆகூர் அது அளவு இட்டிதாயினும்
அளவு நன்மை
போகாறு அகலாக்கடை. வருமானம் குறைவாக இருந்தாலும் அதற்குள்ளாக நீ செலவு பண்ணிட்டன்னா உனக்கு பிரச்சனை கிடையாது. வருமானத்துக்கு அதிகமா செலவு பண்ணினா கடன் வாங்கணும்.
கஷ்டம்தான்.
கடன் வாங்கினா கடங்கிற குட்டி போடும்.
வட்டி.
வழங்குதா? ஒரு கடனை வாங்கினா நீ 9 கடனை அடைக்கணும், அப்ப நீ மாட்டிக்குவ. அது வள்ளுவர் சொல்ல, ஆகாறு அளவு இட்டிதாயினும் கேடு இல்லை, போகாறு அகலாக்கடை என்று அருமையான கருத்தை சொல்றார்.
ஔவையாரும் ஒன்று சொல்லியிருக்காங்க.
எப்படி?
ஆன முதலில் அதிகம் செலவாகி மானம் அழிந்து மதிகெட்டு போன திசை எல்லாருக்கும் நல்லலாம்.
சரி
அவங்க பேர் என்ன?
சரி பரவாயில்ல. அப்ப என்ன சொல்ல வராங்கன்னா, நீ வருமானத்துக்கு மேல செலவு பண்ணியா மானம் போயிடுங்கிறாங்க,
அவங்க பேர் என்னம்மா? அவங்க பேர் என்ன? சந்திரன்.
மானம் அழிந்து மதிகெட்டு போன எல்லாருக்கும் நல்லலாம் ஏழு
அறிவும் கெட்டுடும். தீயவன் 7 பிறவுக்கு தீவனா பிறக்கணுங்கிற இப்ப எவ்வளவு பெரிய ரகசியம். உலகம் இப்படித்தான் சரி இருக்கும். ஏழைகள் இருக்கத்தான் செய்வார்கள், பணக்காரர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். ஆனா நம்ம காலத்துல மயக்க வினை பணக்காரர்கள் இருக்கிறார்கள். இதை நம்ம புரிந்து கொள்ளணும்.
கரெக்ட் தான்.
பார்க்கறதுக்கு வசதியா இருக்கிறான், ஆனா ஆளு நல்லவன் இல்லை. எல்லாருக்கும் ரொம்ப மோசமான ஆளு சார், எல்லாருக்கும் தெரிகிறது. ஆனா வசதியா இருக்கிறானே. இதை நினைச்சு நாம தப்பு பண்ணலாமான்னு பண்ணிடக்கூடாது. தப்பு பண்ணா அதை விட மோசமான நிலைக்கு வந்துடுவோம். எனவே வினை என்பது எல்லோரும் அறிந்தது போல நல்வினை தீவினை என்று இரண்டு மட்டுமல்ல, நல்வினை தீவினை மயக்க வினை என்று ஒன்று இருக்கிறது. மூன்று வினை, மூன்று வகையான வினை. இதெல்லாம் எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த பாட்டுல என்ன சொல்ல வர்றாருங்க, பழிப்பில் என் பாதம், அதுக்குதான் இந்த விளக்கெல்லாம். இந்த மாதிரி உலக போக்குகளை எல்லாம் நினைத்து ரொம்ப பெருமான் மோசமானவன்லாம் அர்த்தம் பண்ணக்கூடாது. சில பேர் அப்படி அர்த்தம் பண்றாங்க. அதாவது திருக்குறளே ஒரு அருமையான குறள் இருக்கிறது, அதுக்கு தப்பு தப்பா அர்த்தம் பண்றாங்க. அதாவது அதாவது பரந்து கெடுக இவ்வுலகை இயற்றியான் என்று ஒரு குறள் வரும். இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டி பரந்து கெடுகை இவ்வுலகை இயற்றியான். இது என்ன அர்த்தம் இருக்கு?
வளர்ந்து அதிக ஆசைப்பட்டு சம்பாதிக்கணும்.
பிச்சை எடுத்துதான் ஒருத்தன் சாப்பிட்டாதான நிலை இருந்ததுன்னா இந்த உலகத்தை படைத்த இறைவன் அழியட்டும், இது அர்த்தம் அதுக்கு. இப்படிதான் அர்த்தம் பண்ணுகிறார்கள். இது அல்ல அர்த்தம். அது அரசியல்ல பேசுகிற பொருட்பால்ல பேசுகிறார். அந்த இடத்துல உலகை இயற்றியால் தான் அரசனை குறிக்கும். அரசன் தான் ஒரு நாட்டு மக்களுக்கு சமுதாயத்திற்கு அவன் தான் தலைவன், தான் பாதுகாப்பு, அவன் தான் செய்யணும் வேலையை.
அவன் அப்படி ஒழுங்காக தன்னுடைய மக்களை வழிநடத்தவில்லை என்றால் அவன் ஒழியட்டும் அப்படிங்கிறார். அதுதான் திருக்குறளை. இந்த மாதிரி கண்ணவனால அர்த்தம் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணி கொண்டிருக்கிறார். இதெல்லாம் எதுக்கு சொல்ல இந்த மாதிரிலாம் சிந்தித்தோம் என்றால் இப்ப மாணிக்கவாசகர் இந்த சொல்லுக்குரிய பொருள் நமக்கு வழங்கணும். பழிப்பில் என் பாதம். நீ எந்த வகையில் ஆராய்ந்து பார்த்தாலும் இறைவனுடைய அருள் என்கின்ற அவனுடைய திருவடியை நாம எந்த வகையிலும் குறை சொல்ல முடியாது. அதை மாணிக்கவாசகர் உணர்ந்து பாடுகிறார். பழிப்பில் என் பாதம் பழந்தொழும்பு எய்திங்கிறார். இந்த பழந்தொழும்பு என்பதற்கு ஒரு அருமையான பொருள் இருக்கிறது. இப்போ நம்முடைய திருமணங்கள் எல்லாம் இருக்கின்றன. இன்னொரு செய்தி இந்த இடத்துல சொல்லி ஆகணும். இப்ப கிறிஸ்தவம்னா அது ஒரு மதம் இருக்கிறது. அதுல ஒரு 3 வகை இருக்குன்னு வச்சுங்க. ஒரு வகை வந்து கத்தோலிக்க மரபு அப்படின்னு இருக்கு, கத்தோலிக்க இனம் என்று இருக்கிறது. அவர்களுக்கு யாரு தலைவர்? அண்மையில ஒருத்தர் இறந்துட்டார், போப்பா இருந்து.
போப்பாண்டவர்.
புதுசா ஒரு போப்பு வந்திருக்காருன்னு வச்சுங்க. நமக்கு யாரு சார் தலைவர்? நாம சைவர்களா இல்லையா? நமக்கு யாரு தலைவர்?
சிவபெருமான் தான், இறைவன் தான், சிவபெருமான் தான்.
இறைவன் தலைவன் தான். அவனை நினைச்ச நேரத்துல அவனை போய் பார்க்க முடியுமா? அவனுடைய அருள் பெற்ற ஒரு உலகத் தலைவர் நமக்கு வேணுமா வேண்டாமா? யார் அது?
அவங்க
நால்வரிப்பு இல்லையே.
அவங்களே குரு.
நால்வருடைய திருமுறைகள் தான் இருக்கின்றன, நால்வர் இல்லையே. இருந்தா போய் பிடிச்சிக்கலாமே.
குரு மட்டும்
நம்ம என்னதான் செய்தாலும் நம்மை மாதிரி கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு ஆளு நமக்கு வழிகாட்டணும். அப்படி யாரு இருக்கிறா? சொல்லுங்க.
திருவாரூர் திருவாவடுதுறை ஆதீனம்.
திருவாவடுதுறை ஆதீனம் மறந்துடக்கூடாது.
திருவாவூர்
ஏன்னா திருவாவடுதுறை ஆதீனத்துக்கு என்ன பேரு தெரியுமா? திருக்கைலாய வெறும் பரம்பரை இல்ல, வெறும் பரம்பரை இல்ல, திருக்கைலாய நேர் பரம்பரை.
திரு கைலாய பரம்பரை பரம்பரை நேரு பரம்பரை.
மற்ற ஆதீனங்கள் எல்லாம் நேர் பரம்பரை இல்லை,
நம்ம திருவாரூர்
அது பங்காளி பரம்பரை. மற்ற ஆதீனங்கள்லாம் திருவாவடுதுறை ஆதீனம் மட்டும்தான் நேர் பரம்பரை. நான் 21வது சன்னிதானம் இருந்த காலத்துல அவர்களுக்கு கடிதம் எழுதுகின்ற பொழுது இந்த வார்த்தையை பயன்படுத்துவேன், திருக்கைலாய நேர் பரம்பரை அப்படின்னு வார்த்தையை பயன்படுத்துவேன். ஏன்னா இதெல்லாம் வரலாறு. நமக்கு அந்த கருத்து இப்ப இல்லை. தமிழகத்துல உலகத்துல வாழ்கின்ற சைவர்களுக்கு ஒரே தலைமை திருவாவடுதுறை ஆதீனம் என்ற கருத்து என்ன யாருக்கும் புரியல. அது புரிஞ்சா ஒழுங்கா வரும், அது வரமாட்டேங்குது. இப்ப மற்ற இனத்தார் இருக்கிறார்கள், அவர்களுக்கெல்லாம் ஒரு தலைமை சங்கரமணம், எதை செய்தாலும் அங்கதான் போய் நிற்பாங்க. நாம திருவாவடுதுறை ஆதீனத்தில் போய் நிக்கிறோமா?
கிடையாது.
போக மாட்டான், போக மாட்டான்.
நமக்கு தெரியல அந்த ஆதீனம் தான் நமக்கு தலைமை என்பது தெரியல. இதுதான் நம்மகிட்ட உள்ள குறைபாடு. நிறைய குறைபாடுங்க. எதுக்கு எல்லாம் இதெல்லாம் பழந்தொழும்புங்கிற பரம்பரை பரம்பரையா நம்ம பாட்டன், நம்ம முப்பாட்டன், நம்ம பூட்டன், நம்ம ஓட்டன், இவனெல்லாம் சிவனடியாரா இருந்திருப்பான். அந்த மாதிரி வழியில வந்ததுதான் சைவ பரம்பரை, சைவ பாரம்பரியம்னு பேர். திடீர் திடீரெல்லாம் அடியார் ஆயிட முடியாது. நீங்க அடியார்களாக ஆகியிருக்கிறீர்கள் என்றால் நீங்க பண்ண வேண்டிய மிகப்பெரிய கடமை உங்களை அடுத்தடுத்த தலைமுறையா இதுல கொண்டு வந்துடணும்.
அதே மாதிரி வரணும், கொண்டு வந்து நுழைக்கணும்.
நமக்கு கிடைச்சா போதும் அப்படிலாம் நினைக்க கூடாது. அல்லது அது வந்து கடமை முற்று பெறவில்லை என்று அர்த்தமாகிடும். நாம பெற்ற இன்பத்தை எல்லாரும் பெறணுங்கிற அவசியம் இல்லை.
யாரும் கேட்டீங்களா?
நம்ம அடுத்த தலைமுறை பெறணும். வழி வழி அடியார்களாக இருக்கணும். அதைத்தான் இங்க சொல்ல பழம் தொழும்பு எய்தி. அப்ப மாணிக்கவாசகர் உண்மை சொல்றாரு, பெருமானே உன்னுடைய திருவடி பழிப்பற்ற திருவடி, உன்னை குறை சொல்வதற்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா பெருமான் குறைவு இலா நிறைவு, அதை புரிஞ்சுக்கணும் முதல்ல. அப்புறம் அந்த திருவடியின் மீது நம்ம அன்பு கொள்ளணும். அதுதான் அடிமை, அதுதான் அடியார் நிலை. அது எப்படி வரணும்? பாரம்பரியமா வரணுங்கிற அந்த மாதிரி பழம் தொழும்பு எய்தி. ஆனா மாணிக்க இப்படித்தான் நான் வந்தேன், இந்த மாதிரி நல்ல இல்லை என்ன வேடிக்கை நம்ம புரிந்து கொள்ளணும். மாணிக்கவாசகருடைய வரலாறு எழுதுகின்ற பொழுது அவர் எந்த குலத்தை சார்ந்தவர்னு வரலாறு எழுதுறாங்க. இல்லை வரலாறுலாம் தெரியல. ஆமாத்தியர் என்ற வேத மரபில் இதெல்லாம் கதை விடுறாங்க. மாணிக்க வாசகருக்கு ஆமாத்தியருக்கு எந்த தொடர்பும் கிடையாது.
சொல்றது
மாணிக்க வாசகர் சைவ தமிழர், அவர் பிராமணரே கிடையாது.
எல்லாமே தமிழ்.
ஆனா அப்படி எழுதுகிறார். இதெல்லாம் நம்ம சிந்திக்கிறது இல்லை, கேள்வி கேட்கறது இல்லை. ஆனால் பொய்யெல்லாம் சொல்லிட்டு உட்காந்துருக்கிறாங்க. நம்ம அதை அப்படியே நம்புறோம். கடைசியா நமக்கு என்ன கருத்து வருது?
என்ன
நம்ம பிராமணராக இருந்தாதான் சார் நமக்கு அறிவு வரும், பிராமணர் இல்லைன்னா அறிவு வராதுன்னு நினைக்கிறோம்.
வராதன்னு
ரொம்ப ரொம்ப தப்பு. நால்வர் பெருமக்கள்ல 2 பேர் தான் அந்த பிராமண இனத்தை, ஒருவர் சம்பந்தர், இன்னொருவர் சுந்தரர்.
சுந்தரர் சுந்தரமூர்த்தி நாயர்
சுந்தரர் கூட தமிழ் அந்தணர், சம்பந்தர் தான் வேற்று அந்தணர் மரபிலிருந்து வந்தவர்.
தமிழ் அந்த
நம்முடைய அப்பர் சுவாமிகளோ மணிவாசகரோ பிராமணர் அல்லர்.
இல்லை.
ஆனால் பிராமணர் என்று கதை எழுதுகிறார்கள். இதெல்லாம் நம்ம சிந்திக்கணும், கேள்வி கேட்கணும். நம்ம எதையுமே செய்யறது இல்லை அப்படின்னா தவறான கருத்துக்களை உடையவர்களாகத்தான் நம்ம இருப்போம்.
இப்படி பரம்பரை பரம்பரையா வந்திருக்குது இல்லையா அந்த அடிமை நிலை. அது என்ன ஆயிட்டுன்னு என் காலத்துல விழங்கிற, விழன்னா என்னை விட்டு நழுவி போச்சுன்னு அர்த்தம். இந்த பாரம்பரிய சைவ அடியார் மரபினை நான் விட்டு விட்டேன்கிற. பழித்து விழித்திருந்தேனே, அதனால கடவுளுக்கு எதிராகவும் நான் செயற்பட்டேன். பழித்து இறைவனை பழிப்புக்கு ஆளாக்கி விழித்திருந்தேனே, உலக நிலையில விழித்திருந்தேனே, அப்படித்தான் நான் இருக்கிறேன். அதுக்காக என்னை விட்டுடாதப்பா, விடுதி கண்டாய் என்று கேட்கிறார். வெண்மணி பணிலம் கொழித்து மந்தாரம் மந்தாகினி நுந்தும் பந்த பெருமை தமிழ் சிறை நீரில் பிறைக்கலம் சேர் தரு தாரவனேங்கிற. இதெல்லாம் புராண கருத்துக்கள், அருமையான கருத்துக்கள். வெண்மணி பணிலம்னா முத்துகள்னு அர்த்தம், கடல் முத்துகள். அது கங்கையை ஓடி தலையில பெருமான் கங்கை வச்சுக்கிறான், கங்கை ஓடி வருகிறது, அதுல இந்த முத்துகளெல்லாம் வருகின்றனங்கிற. அது மட்டுமல்ல.